Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் weight loss series போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு ஒரு 1 வீக்காகவே கம்ப்ளீட்டாக ஃபீவரில் இருந்தேன். வைரல் ஃபீவர் டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டதுனால என்னால் இந்த டயட்டை எனக்காக ஃபாலோ பண்ணிக்க முடியல. பட் உங்களுக்கான மெனுவை நான் கரெக்டாக கொடுத்துட்றேன். நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்கள் டயட்டை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் வழக்கம் போல் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% கார்போஹைட்ரேட்ஸ் டெஃபினட்டாக எடுத்துக்கணும். மார்னிங் டீ காஃபி குடிக்கணும்னு நினைக்கிறவங்க குடிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 3 கப் தண்ணி இந்த மாதிரி கொதிக்க விட்டு கொஞ்சமாக பட்டைத்தூள், மஞ்சத்தூள், ஒரு துண்டு இஞ்சியை தட்டி ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக லைம் ஜூஸ் புழிஞ்சு விட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் சியா சீட்ஸும் ஆட் பண்ணி நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சுருந்த தண்ணியை வடிகட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டான டீ ரெடி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் சாமை, திணை, கோதுமை சம்பா ரவை இதில் ஏதாவது வந்து ஒரு அரை கப் போல் பீன்ஸ் கேரட்லாம் சேர்த்த ஒரு உப்புமா செஞ்சு எடுத்துக்கோங்க. கூட கொஞ்சமாக சட்னி, அதுக்கப்புறம் ப்ரோட்டீன்ஸ்க்கு 1லேருந்து 2 ஸ்பூன் அளவில் ஏதாவது ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படியும் இல்லைனா பாதாம் 2, அப்படி இல்லைனா 2 முந்திரி எடுத்துக்கோங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு பழமோ அப்படி இல்லைனா ஒரு ஜூஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஏபிசி ஜூஸ் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். லஞ்சுக்கு ஏதாவது ஒரு ரைஸ் எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து ஃபுல் நைட் போல் ஊற வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு அரை கப், கூடவே ஒரு கப் அளவில் கூட்டோ சாம்பாரோ எடுத்துக்கிட்டு ஒரு அரை கப் அளவில் பொரியல் எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீன்ஸ்க்கு கொஞ்சமாக வெயில் சீசன்றதுனால தயிர் எடுத்துக்கோங்க. ஈவினிங் அரை கப் போல் காஃபியோ இல்லை டீயோ சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. டின்னருக்கு அரிசியே சேர்க்காத திணை, சாமை ஏதாவது ஒரு சிறுதானிய தோசை எடுத்துக்கோங்க. இல்லை கூடவே ஒரு முட்டை தோசை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக சட்னியும் கொஞ்சமாக பொரியலும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதான் like, comment, share and subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.